பாருங்க, நாட்டு மாட்டு எருவு வந்து வாரணது போக டிப்பரில் ஏற்றுனது போக டிப்பரில் ஏற்றுனது போக மீதி ஒரு லோடு எருவுக்குது. நானும் எங்கள் அப்பா என் சித்தப்பா நாலு பேர் வந்துக்கிறாங்க என் தம்பியோட. ஏற்றிட்டே இருக்கிறேங்க. பாருங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. எங்கள் அப்பா மட்டம் கட்டிட்டு இருக்கிறாரு. நாட்டு மாட்டு எருவு பாருங்க, இன்னும் இவ்வளோ இருக்குது. அருண் இந்த சைடு கொட்டுற. ஏற்கனவே வாரி விட்ட எருவுது.
அதான் முன்னாடியே சொன்னீங்க, ஏன்னா திட்ட மாட்டோம். இப்படி மேலே தூக்கி போட்டு எட்டி எட்டி எடுக்கிறதா
என்ன எட்டாவது வச்சுக்கணும்.
சொல்லு. நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டே இல்லைங்க, இந்த மாதிரி நான் வீடியோ போட போகிறதில்ல அப்படின்னு சொல்லு. நானும் கப்பல் போன வீடியோ தான் எடுத்து போடுறேன், எனக்கு ஒரு வியூ வரதில்ல. எல்லா சேனலும் அப்படி தானே சொல்கிறானுங்க. ஆ போதும் போதும் போதும், என்னத்துக்கு அப்படியே நல்லா சுற்றி காடு மட்டும் எடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா மேலே ஏறணும் மாட்டேங்கண்ணா கஷ்டமா
போடலாம், இது தூக்கி போடு.
வாய்ப்பு இல்லைங்கண்ணா.
அவ்வளோதான், மொத்த எருவுமே வாட்டுங்க. சைடில் உழுவாதுக்கிறதுக்கு மம்டியில் அடிச்சு விட்றாரு.
ம் வா வா ஓடி ஓடி.
பாருங்க,
என்னப்பா அங்கேயே வைப்பா. ஏன்
அவ்வளோதான் ஏற்றியாச்சு. அவ்வளோதான் கிளம்புறேங்க. சைடில் அடிச்சு விட்டு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரோட்டில் சிந்தாதுக்கிறதுக்கு அப்படி போட்டு அடிச்சு விட்டா மம்டியில் சிந்தாது, பறக்காது அப்படி. அதனால தான் அடிச்சு விட்றது. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, கிளம்புறேங்க.
சரிப்பா முடிச்சா? ஆ இறங்க இறங்க இறங்க. என்ன பண்ணுற?
எருவு கொண்டு வந்து காட்டில் ரெண்டு இடத்துல மூணு இடத்துல கொட்டுறேன். ரெண்டு இடத்துல கொட்டி அந்த சைடு வந்து எருவு கொட்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் இறக்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் இறங்காதடா, இருடா.
ஆ ஓகே, அவ்வளோதான். போய் சாப்பிட்டு வந்து இறக்க ஆரம்பிச்சிருவோம். அவ்வளோதான். இப்போ வந்து எரு இறக்கி போகிறோம். பாதி வயலோடு அன்றைக்கி வந்து இறச்சாச்சு. அந்த பூண்டு க அந்த பச்சை பசேன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதோட அந்த பைப் நேரம் அப்படியே பாதி வயல் இறச்சிட்டேன். இப்போ வந்து மீதி இறக்கி போகிறேன். மீதி வந்து நாளைக்கு வந்து டிராக்டர் கூப்பிட்டு கீழே இறக்கி கொட்டிட்டு மீதி வந்து இறச்சிருவேன். பாருங்கள், இந்த எருவு வந்து இப்போ வந்து இறக்கி கொட்டுறேன். இன்றைக்கி இறக்கி கொட்டி இன்றைக்கே இறக்க ஆரம்பிச்சிருவேன். பாருங்கள், ஒரு வயல் முழுசாக இறச்சாச்சு. அந்த மூலையில் மட்டும் இறக்கல. நேற்று வந்து எருவு பத்தலை, ரெண்டு லோடு எருவு பத்தலை. இது மொத்தம் நாலு லோடு எருவு கணக்கு. இப்போ வந்து இந்த வயல் ஃபுல்லாக கொட்டுறேன், அவ்வளோதான். இந்த வயல் கொட்டிட்டு மிச்சங்கிற எருவு அந்த மூலையில் கொட்டி அவ்வளோதான் உழவு ஓட்டணும். எல்லாம் மஞ்சள் நட ஆரம்பிச்சிட்டாங்க. மழை பெஞ்சிட்டே இருந்தனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எருவு மாவு மாதிரி இருக்கு பாருங்கள், நாட்டு மாட்டு எருவு. பாருங்கள், மொத்த எருவுமே காட்டில் வந்து கொட்டியாச்சு. இது வந்து ரெண்டு ஓட்டம் சரியாக போயிடும். இதுக்கு இவ்வளோதான் இருக்குது, மீதெல்லாம் முடிஞ்சிச்சு. பாருங்கள், அதுக்கு வந்து அங்கங்கே அங்கங்கே கொட்டிட்டேன். சாயங்காலம் வந்து இறக்கி வச்சுருவேன். இன்றைக்கி ஒரு லைன் இறச்சாலும் ஒரு லைன்னா ஒரு ரெண்டு லோடு பக்கம் வரும். ரெண்டு லோடு இறச்சாலும் நாளைக்கு ரெண்டு லோடு இறச்சாலும் நாளான்னைக்கு வந்து காடு ஓட்டி மஞ்சள் எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், நாங்களும் போடணும்.